முதல்வராக பொறுப்பேற்கும் மு க ஸ்டாலினுக்கு விவசாயிகளின் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக பிஆர் பாண்டியன் தெரிவித்துள்ளார். தமிழக அனைத்து விவசாயிகள் சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் பிஆர் பாண்டியன் வெளியிட்டுள்ள பத்திரிகை ஊடக செய்திக்குறிப்பில், தமிழகத்தில் நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலில் மத்திய அரசின் மக்கள் விரோத, விவசாயிகள் விரோத சட்டங்களுக்கும் கொள்கைகளுக்கும் எதிராக ஒன்றுபட்டு விவசாயிகள் வாக்களித்திருக்கிறார்கள். விவசாயிகளின் ஒன்றுபட்ட போராட்டம் திராவிட முன்னேற்றக் கழகம் அதன் தலைவர் மு க ஸ்டாலினை முதல்வராக பொறுப்பேற்கும் நிலையை ஏற்படுத்தி உள்ளது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. விவசாயிகளின் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். குறிப்பாக காவிரி டெல்டா விவசாயிகள் பெற்ற காவிரி உரிமை பறிபோய் விடுமோ, உபரி நீர் திட்டம் என்கிற பெயரில் மேட்டூர் அணை உடைக்கப்பட்டு காவிரி டெல்டா அழிந்து விடுமோ என்ற அச்சத்தில் டெல்டா விவசாயிகள் ஒன்றுபட்டு வாக்களித்து மகத்தான வெற்றியை தந்துள்ளனர். அத்தோடு தமிழகத்தில் பெரும்பகுதி மக்கள் விவசாயத்தை மட்டுமே வாழ்வாதாரமாக கொண்டு வாழக்கூடிய கிராம பகுதிகளில் உதயசூரியன் சின்னத்திற்கு மிகுந்த நம்பிக்கையோடும் எதிர்பார்ப்போடும் வாக்களித்து திராவிட முன்னேற்றக் கழக உதயசூரியன் சின்னம் மூலம் பெரும்பான்மை பலத்தோடு ஆட்சி அமைக்கும் நிலையையும் ஏற்படுத்தி இருக்கின்றனர். இதற்கான போராட்டங்களை தமிழக அனைத்து விவசாயிகள் சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு தொடர்ந்து தேர்தலுக்கு முதல் நாள் வரை நடத்தியதோடு அஇஅதிமுக பாஜக கூட்டணிக்கு வாக்களிக்க கூடாது என பகிரங்க வேண்டுகோளும் விடுத்திருந்தோம். எனவே திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சி விவசாயிகளுடைய நலனுக்காகவும் இழந்த உரிமைகளை மீட்டெடுப்பதற்கும் அபகரிக்கும் நடவடிக்கைகளை தடுப்பதற்கும் ஒன்றுபட்டு போராடி உரிமைகளை பாதுகாத்து விவசாயிகளின் வாழ்க்கை தரம் உயர முன்னுரிமை கொடுத்து செயல்பட தமிழக முதலமைச்சராக பொறுப்பேற்கும் மு க ஸ்டாலின் முன்வர வேண்டுமென வேண்டுகிறோம், வாழ்த்துகிறோம். மேற்கண்டவாறுதான் வெளியிட்டுள்ள பத்திரிகை செய்திக்குறிப்பில் தெரிவித்துள்ளார். இதனை தங்கள் ஊடக பத்திரிகையில் வெளியிடவும் வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டுள்ளார்.
தமிழ்நாட்டில் நடந்து முடிந்திருக்கிற சட்டமன்ற தேர்தல் மத்திய அரசினுடைய விவசாய விரோத கொள்கைகளுக்கும் சட்டங்களுக்கும் எதிராக ஒன்றுபட்டு திராவிட முன்னேற்றக் கழகம் உதயசூரியன் சின்னத்தில் பெரும்பகுதி விவசாயிகள் வாக்களித்து இன்றைக்கு திராவிட முன்னேற்றக் கழக தலைவர் ஸ்டாலின் முதல்வராக பொறுப்பேற்கிற அந்த நிலையை விவசாயிகள் ஏற்படுத்தினார்கள். அவர்களின் சார்பில் நாங்கள் வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் பெரும்பகுதி விவசாயிகள் வாழுகிற கிராம பகுதிகளில் பாஜக அதிமுக கூட்டணிக்கு எதிராக விவசாயிகள் ஒன்றுபட்டு வாக்களித்திருப்பது வந்திருக்கிற தீர்ப்பின் மூலம் வெளிவரத் தொடங்கியிருக்கிறது. எனவே காவிரி டெல்டா விவசாயிகள் காவிரியில் பெற்ற உரிமையை பறிபோய்விடுமோ, மேட்டூர் அணை உடைக்கப்பட்டு காவிரி டெல்டா அழிந்து விடுமோ என்கிற அச்சத்தில் விவசாயிகள் ஒன்றுபட்டு டெல்டா மாவட்ட விவசாயிகள் ஒட்டுமொத்தமாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாக்களித்திருக்கிறார்கள். எனவே இதையெல்லாம் உணர்ந்து திராவிட முன்னேற்ற கழக தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் முதல்வராக பொறுப்பேற்றது முதல் வாக்களித்த விவசாயிகளுக்கு நம்பிக்கையோடு செயல்பட முன்வர வேண்டும் என நான் முதலில் அவருக்கு வேண்டுகோளாக வைக்கிறேன். மிக சிறந்த ஆட்சியை, விவசாயிகளுக்கு பாதுகாப்பான ஆட்சி.